தகாத உறவுனால ஒரு கொடூரமான கொலை. அத பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப இருக்க சூழ்நிலையில இந்தியா மட்டும் இல்ல, உலக நாடுகள் எல்லாத்துலயுமே தகாத உறவுகள் இருக்கு. அதனால ஏற்படக்கூடிய கொலைகளும் அதிகமா தான் இருக்கு. என்னன்னே தெரியல, நல்லா தான் போயிட்டு இருக்கும் உறவு. திடீர்னு ஒரு நபருடைய அறிமுகம், அது அவனோ அவளோ இவங்களுடைய அறிமுகத்தினால அந்த உறவு நிலைகள் அழிஞ்சு போறதை தாண்டி அங்க பெரிய ஒரு பிரச்சனை வரும். என்ன தெரியுமா? அதாவது அந்த குடும்ப உறுப்பினரையே கொலை செஞ்சாதான் வந்துட்டு கணவனையோ மனைவியையோ கொலை செஞ்சுட்டு திருமணம் செஞ்சுக்கணும், அடுத்த உறவுக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு மத்தியில வருது. அப்படி நிறைய விஷயங்கள் போயிட்டு தான் இருக்கு. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா, இப்ப எர்ணாகுளம்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில பெயர்கள்லாம் மாற்றப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய பாதுகாப்பு கருதி ஜோஜோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்திருக்காரு. காதல் திருமணம் செய்யறாரு. தன்னுடைய மனைவி அந்த கொரோனா காலத்துக்கு முன்னாடியே திருமணம் செஞ்சுட்டு காதல் வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியா போயிட்டு இருக்கு. ஹோட்டல் வச்சு சூப்பரா ரன் பண்ணி நல்லாவே எல்லாமே போயிட்டு இருக்கு. அவருடைய மனைவி பிரியாவுக்கு வந்துட்டு நல்ல லக்ஸூரி ரொம்ப பிடிக்கும், சந்தோஷமா இருக்கிறது பிடிக்கும், நிறைய செலவு பண்றது பிடிக்கும். இப்படி எல்லாமே அப்படி இருக்கணும்ன்ட்டு போயிட்டு இருந்த சமயத்துல ஒரு பெரிய இடியா என்ன ஆகுதுன்னா, கொரோனா லாக்டவுன் வருது. ரெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கடன் வாங்கியிருக்காங்க, பசி பட்னி, குழந்தைகளை பார்த்துக்க முடியாத சூழ்நிலை போயிட்டு இருக்கு. பிரியாவுக்கு அந்த லக்ஸூரி மறுபடியும் அதன் மேல இருக்க நாட்டம் வந்து ஏதோ ஒரு தேடுதலை ஏற்படுத்துது. பக்கத்து வீட்டுல விக்ரம்னு சொல்லிட்டு ஒரு தொழிலதிபர் குடி வராரு, டிவோர்ஸியா இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில முதல்ல நட்பு வருது. அந்த நட்பு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கமான உறவா மாறுது. இதை பார்த்து அவங்க கணவர் கண்டிக்க, அவர்கிட்ட இனிமே பேசவே மாட்டா, நாங்க நண்பர்களா தான் பழகணுன்றதை சொல்லிட்டதுக்கு அப்புறமா பிரியாவும் அவங்களுடைய கணவரும் இணக்கமா இருக்காங்க. அப்போ ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, வேணும்ன்ட்டு இரவு நேரத்துல வந்துட்டு அந்த விக்ரம்ன்றவரு பிரியாவுடைய கணவரை கொலை செஞ்சுட்டு அவரை அவங்க வீட்டுல இருக்க சின்டெக்ஸ் டேங்க்ல உள்ள போட்டு வச்சுட்டு கணவரை காணான்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பட் சொந்த பந்தங்கள், உறுப்பினர்கள் எல்லாமே பிரியாவுடைய திடீர் மாற்றம், அவங்களுடைய நடத்தை, லக்ஸூரி எல்லாத்தையும் வச்சு கண்டுபிடிச்சிடறாங்க. போலீசார் நல்லா தீவிரமா கிடுக்குப்பிடி விசாரணை எல்லாம் போடும் பொழுது அந்த கள்ள உறவு இருக்கு இல்லையா, அந்த கள்ள காதலன் தான் வந்துட்டு இந்த கொலைலாம் பண்ணாருன்னு கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருக்குமே இப்ப பனிஷ்மெண்ட். ஆனா குழந்தைங்க இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஜோஜோவுடைய அம்மாவும் அவங்க குடும்ப உறுப்பினர்களும் தான் அந்த குழந்தைகளை பாத்துக்கிறாங்க. இவங்களுடைய இந்த தகாத உறவு ஒரு பெரிய வாழ்க்கையை அழிச்சிருச்சுன்னு சொல்லலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.